Madam, welcome our home.
Thank you.
அப்புறம் மேடம் ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்க போல் இன்னைக்கு.
ஆமாம், நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் இன்னைக்கு.
என்ன விஷயம் தெரிஞ்சுக்கலாமா?
நான் உங்கள் கூட இங்கே எல்லாரும் கூடயும் இங்கே வந்து இருக்கேன்ல, அதனால தான் நான் ஆசைப்பட்டேன்னு சீக்கிரமாக கூட்டிகிட்டு வந்தீங்களா இந்த வீட்டுக்கு, அதுக்காக தான்.
ஓகே ஓகே, சந்தோஷமாக இருந்தீங்கன்னா ஓகே தான்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்கேங்க. வீட்டில் எல்லாரும் இருக்காங்களா, நிறைய பேர் கலகலன்னு எப்போதுமே பேசி சிரிச்சுக்கிட்டு, என்னால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். உங்களுக்கு தான் thanks சொல்லணும்.
எனக்கு எதுக்கு thanks?
நான் உங்களால் தானே இங்கே வர முடிஞ்சது இந்த வீட்டுக்கு.
ஓ அதனாலயா? சரி சரி. இப்போ நானும் உங்களுக்கு thanks சொல்லவா?
எனக்கு எதுக்கு thanks?
Madam எனக்காக வந்திருக்கீங்களா, அதனால்.
Okay okay.
சரி, அப்புறம் சௌமியா, ஒரு வாரத்தில் மும்பை போகணும் தெரியுமா எப்படி?
தெரியுங்க.
இல்லை எதுக்கு கேட்கேன்னா, நீ சீக்கிரமாக கல்யாணம் முடித்து ஒரு வாரத்திலே கூட்டிகிட்டு போகிறேன்னு எதுவும் வருத்தப்படுத்தியா என்ன? இல்லை உங்கள் வீட்டை பிரிஞ்சு ஒரு வாரத்தில் இவ்வளோ டிஸ்டன்ஸில் போகிறோன்ட்டு எதுவும் நினைக்கிறியா என்ன?
ஏன் இவ்வளோ தயக்கம், தயங்கி தயங்கி கேட்குறீங்க? நான் ஆசைப்பட்டேன் தானே இவ்வளோ சீக்கிரமாக கூட்டிகிட்டு வந்தீங்க. வேலை எக்ஸ்ட்ரா லீவ் எடுத்து இவ்வளோ சீக்கிரமாக எனக்காக கஷ்டப்பட்டீங்களா?
கஷ்டம்லாம் ஒன்றும் இல்லை, இருந்தாலும் உங்ககிட்ட கேட்கேன்.
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கேங்க இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து. ஏன்னா எங்கள் வீட்டில் சந்தோஷம் இல்லைன்னு இல்லை, இருந்தாலும் என் தங்கச்சி மட்டும் தானே, நானும் என் தங்கச்சியும். ஆனால் இங்கே அப்படி இல்லைலாங்க, எல்லாரும் இருக்காங்கல்ல, எப்போதுமே சிரிச்சாப்புல நல்லா இருக்கலாம். அதெல்லாம் நினச்சி நீங்கள் வருத்தப்படாதீங்க தேவையில்லாமல். நான் தானே இங்கே வரணும்னு ஆசைப்பட்டேன், அப்புறம் ஏன் நீங்கள் அதை நினச்சி வருத்தப்படுவீங்க? அதெல்லாம் எனக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லை. இங்கே இருக்கிறது உங்கள் கூட இருக்கிறதே எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான். உங்கள் எல்லாரும் கூட இருக்கிறது தான் ரொம்ப சந்தோஷம்.
சரி ஓகே.
அப்புறம் நான் ஒன்று கேட்கவா?
இது என்ன கேள்வி? இதெல்லாம் கேட்கலாமா? எதுவாக இருந்தாலும் சொல்லு.
பிரியா சொன்னார்ல கல்யாணத்துக்கு முன்னாடியே பொண்ணு பார்க்க வரும்போது என் கூட தான் நீங்கள் ரெண்டு வருஷம் இருக்கணும், நான் சொல்லும்போது தான் எங்கள் அண்ணா கூட போகணும் அப்படின்ட்டு.
ஆமாம் சொன்னான்னு சொன்னான், அதனால் என்ன இப்போ?
அதனால் நான் இங்கே நந்தினி, பிரியா, அப்புறம் அத்தை, சுனில் இருக்காங்கல்ல, இவங்க கூடலாம் இங்கே இருந்துட்டு வரவா கொஞ்ச நாளைக்கு? அப்புறம் மகேஷ் தேன்லாம் இருக்காங்கல்ல, அவங்க கூடலாம் கொஞ்சம் என்ஜாய் பண்ணிட்டு வரவா?
மேடம்க்கு ஆசையா?
ம் ஆமாம். சரி, நீங்கள் மேடம் ஏன் கூப்பிடுவீங்க? எப்போதும் சௌமியன் தானே கூப்பிடுவீங்க, அப்படியே கூப்பிடுங்க.
சௌமியானே கூப்பிடுதேன், இருந்தாலும் எனக்கு மேடம் ஆச்சே.
போங்க, நீங்கள் ஏன் இப்படி சொல்லுவீங்க?
ஓகே சொல்ல மாட்டேன் விடு, நோ அப்ஜெக்ஷன் எனக்கு. நீங்கள் எப்போனாலும் வரலாங்க. நீங்கள் எப்போ வரணும்னு தோணுதோ அப்போ சொல்லுங்கள், நான் வந்து கூட்டிகிட்டு போகிறேன் உங்களை.
இப்போ தானே சொன்னேன் சௌமியான்னு கூப்பிடுங்கன்னு.
சரி சௌமியா, உனக்கு எப்போ விருப்பம் இருக்குன்னு சொல்லு, அப்போ சொல்லு, நான் வந்து கூட்டிகிட்டு போகிறேன் உன்னை. சரியா?
சரிங்க, பிரியா கிட்ட காலையில் கேட்கவா? கேட்டுட்டு சொல்லிட்டேன்.
ஆ சரி கேளு.
சரிங்க, தூங்குவோமா? காலையில் எந்திக்கணும்ல.
காலையிலே எந்திரிச்சு எங்கே போகிற?
இல்லைங்க, கல்யாணம் முடிஞ்சு வரும்ல புது பொண்ணு, அந்த பொண்ணு தான் காலையிலே எந்திரிச்சு எல்லாரும் எந்திக்கிறதுக்கு முன்னுக்கூட்டியே முத்தம் தெளிச்சு கோலம்லாம் போடணுமா. அதுக்கு தான் நான் காலையில எந்திக்கணும்ல.
அப்படியா, சரி சரி.
சரி, அத்தை எப்போது எப்போ எந்திப்பாங்க காலையில்? எத்தனை மணிக்கு எந்திப்பாங்க சொல்லுங்க.
அது என்கிட்ட கேட்டால் எப்படி தெரியும்? நந்தினிகிட்ட கேட்டிருக்கலாம்ல. நந்தினிட்ட இல்லாட்டா அக்காட்ட அம்மாட்ட யார்ட்டையாவது கேட்டிருக்கலாம்ல. அப்போதே.
அப்படியா, உங்களுக்கு தெரியாதா?
நாங்கள் எந்திக்கிறதே எத்தனை மணிக்கு எந்திப்போம்? லேட்டாக தான் எந்திப்போம் நாங்கள் மூணு பேரும்.
அப்படியா, லேட்டாக தான் எந்திப்பீங்களா?
ம் ஆமாம், நமக்கு என்ன வேலை?
நந்தினிக்கு எல்லாம் தெரியுமா?
ஆமாம், பிரியா அவ்வளோவா வீட்டு வேலையெல்லாம் செய்ய மாட்டாள்ல, அதனால் அவளுக்கு தெரியாது. நந்தினி எல்லா வேலையும் செய்வாள் அம்மா கூட சேர்ந்து. அதனால் அவளுக்கு இங்கே எல்லாமே தெரியும். என்னென்ன வேலை செய்யணும், எப்போ செய்வாங்க, எல்லாமே அவளுக்கு தான் தெரியும்.
அப்போ அவகிட்டே கேட்டு தெரிஞ்சிருக்கலாம் என்னங்க?
சரி விடு, இனிமேல் கேட்டு தெரிஞ்சுக்கோ.
சரிங்க, அப்போ நான் எல்லாரும் எந்திக்கிறதுக்கு முன்னாடியே எங்கள் வீட்டில் எந்திக்கிற மாதிரி ஒரு அஞ்சு மணிக்கு எந்திரிச்சிடுறேன், சரியா?
சரி எந்திரிப்போம் சரியா?
நீங்கள் எதுக்கு நீங்கள் எந்திக்காண்டாம், நான் எந்திரிச்சுக்கிடுவேன்.
எதுக்காக?
நீங்கள் எப்போதும் லேட்டாக தானே எந்திப்பேன்னு சொன்னீங்க, நீங்கள் லேட்டாகவே எந்திங்க.
இல்லை, நீ காலையிலே எழுப்பு, நான் எந்திரிக்கிறேன் சரியா? ஏன்னா வெளியில் ரொம்ப இருட்டாக இருக்கும்ல, துறைக்கு தெரிஞ்சால் ரொம்ப சத்தம் போடுவான் என்ன.
சரிங்க, நான் எழுப்புறேன், வாங்க. கோலம் போட்டு வந்து படுத்துக்கோங்க சரியா?
ம் சரி சரி.
சரி, தூங்குவோமா?
ம் தூங்குவோம். அப்புறம் ஒன்று கேட்கவா?
அது என்ன கேள்வி, நான் தான் அப்போதே சொன்னல கேட்கக்கூடாதுன்னு.
சரி, ரொம்ப டயர்டாக இருக்கா?
டயர்டாக தான் இல்லையே, நல்லா தானே இருக்கேன், நார்மலாக தான் இருக்கேன்.
இல்லை, எதுக்கு கேட்கனா, இன்னைக்கு உனக்கு ஓகேவா? இல்லைன்னா எப்போ விருப்பம்னு சொல்லு, அப்போனாலும் எனக்கு ஓகே தான். ஒன்றும் அவசரமும் இல்லை, கட்டாயமும் இல்லை, புரியுதா? இல்லை, உன்னோட விருப்பம் தெரியணும்ல, அதுக்காக தான். உன் மனசில் ஏதோ ஆசை இருந்துச்சுன்னா சொல்லிடு.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, எனக்கு ஓகே தான், வாங்க.
ஓகேவா? எனக்காக சொல்கிறியா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, உங்களுக்காகன்னு இல்லை, வாங்க ஓகே தான்.
சரி, அப்போ தூங்குவோமா? காலையில் செல்லில் அலாரம் வச்சுருவோமா எந்திக்கிற?
என் ஃபோன் எடுத்துகிட்டு வரலங்க, உங்கள் ஃபோன் இங்கே இருக்கு.
ம் ஆமாம், என் ஃபோன் இங்கே தான் இருக்குது.
சரி, அப்போ அதில் வைக்கிறீங்களா? ஒரு அஞ்சு மணிக்கு வைங்க.
சரி, நான் செட் பண்ணுறேன், நீ படுப்போம்.
ம் சரிங்க. அத்தை?
சௌமியா வாமா, எந்திச்சிட்டியா?
ஆமாம் அத்தை, எழுந்திரிச்சிட்டேன். என்ன பண்ணுறீங்க?
காஃபி போட போகிறோம்மா எல்லாத்துக்கும்.
அத்தை நான் போடவா காஃபி?
வேண்டாம்மா, நீ போய் இரு, நான் போட்டு எடுத்துகிட்டு வரேன். போட்டு நந்தினி வருவா, கொடுத்து விடுதேன், குடிங்க.
வேண்டாம் அத்தை, நான் போடவா இன்னைக்கு? எங்கள் வீட்லேயுமே நான் வேலை செய்வேன் அத்தை, நானும் இங்கே செய்கிறேனே, எனக்கும் ஆசையாக இருக்கலாம்.
சரிம்மா, சரி வா, காஃபி போடுவா.
அத்தை நான் ஒன்று சொன்னால் தப்பாக எடுத்துக்க மாட்டீங்களா?
சொல்லுமா சௌமியா, இது என்ன கேள்வி? சொல்லு சொல்லு.
அத்தை நீங்களும் நந்தினியும் தானே சமையல் பண்ணுவீங்க?
ஆமாம், நாங்கள் ரெண்டு பேர் தான் பண்ணுவோம்.
அத்தை நானும் பண்ணுவா, நானும் நந்தினியும் வேணா பண்ணுவா. நீங்கள் இருங்களேன், ரெஸ்ட் எடுங்களேன். வந்த உடனே நான் சமையல் பண்ணுவேன்னு சொல்லுதேன் தப்பாக நினைக்காதீங்க அத்தை, எனக்கு பிடிக்கும்ல, நானும் இங்கே பண்ணணும் எல்லாமே ஆசைப்படுதேன்.
சரிம்மா, நீங்களே எல்லாம் பண்ணுங்க சரியா? நான் இனிமேல் இந்த பக்கமே வரல, போதுமா? நான் கிணத்து வேலையை பார்க்கேன்.
சரிங்க அத்தை, நாங்கள் தான் இத்தனை பேர் இருக்கோம்ல, அப்புறம் ஏன் நீங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு, நாங்கள் பண்ணுறோம் சரிங்களா அத்தை?
சரிம்மா பண்ணுங்க.
அத்தை எங்களுக்கு எதுவும் டவுட்னா சொல்லிக் கொடுங்க அத்தை, சரிங்களா? எதுவும் சரியாக பண்ணலைன்னா அப்போ சொல்லிக் கொடுங்க, நாங்கள் அதுபடி கேட்டு செய்தோம்.
சரிம்மா சரிம்மா. அக்கா என்ன பண்ணுறீங்க இங்கே?
வானந்தினி
இங்கே என்ன பண்ணுறீங்க கிச்சனில்? இது என்னோட ஏரியாலா?
அப்படியா? உன் ஏரியாவா? எனக்கு தெரியாம போச்சே.
அத்தை இது என்னன்னு கேட்டேன். என் இடத்த எப்படி நீங்கள் கொடுக்கலாம்?
தெரியாதே. சரி நான் போயிடவா?
போங்க, உங்கள் பிளேஸ் பெட்ரூம் மட்டும்தான், இங்கே கிடையாது. சும்மா இராண்டி.
சரி நான் போறேன்.
அப்படியெல்லாம் போக முடியாது. கிச்சனுக்குள்ளே வந்தால் இனிமேல் போகக்கூடாது.
அது வேறயா ரூல்ஸா?
ஆமாம், நான் தான் கிச்சனில் ரூல்ஸ் போடுவேன்.
பிரியா மட்டும் தான் ரூல்ஸ் போடுவான்னு நினைச்சேன், நீனுமா?
பின்ன ஃபஸ்ட்டு நான் தான் ரூல்ஸ் போடுவேன், பிரியாளுக்கெல்லாம் இங்கே இடம் கிடையாது.
ஓ அப்படியா?
எத்த நீங்கள் சரியில்லத்த, வந்த உடனே சௌமியா கடை கொடுத்துட்டீங்க கிச்சனை. அடி வாங்க போகிறடி, தொரடி சொல்லவா? எதுக்கு மாமாட்ட சொல்லி கொடுப்பீங்க? நீ அவனுக்கு தானே பயப்படுவே, அவனை கூப்பிடட்டுமா? எல்லாரும் மாமாவையே வச்சு மிரட்டுறீங்க என்ன? காலையில வந்து சௌமியா கிட்ட உனக்கு என்ன விளாட்டி இப்படி? சும்மா நான் தான் விளாண்டுட்டு இருக்கேன், நீங்கள் விடுங்க, இதை போய் மாமாட்ட சொல்லிட்டு இருக்காதீங்க. கூப்பிடுதண்டி, இப்போ அவனை கூப்பிட்டா தான் நீ சரி வருவேன். சும்மா இருங்கத்த, மாமாட்ட சொல்லாதீங்க, மாமா தான் திட்டுன்னு உங்களுக்கு தெரியுமில, அப்புறம் எதுக்கு மாமாட்ட சொல்லுதங்கிங்க? இப்போ காலையில் வந்து சௌமியா கிட்ட விளாண்டுட்டு இருக்க. சௌமியாக்கா சும்மா தான் விளாண்டேன் சரிங்களா, மனசில் வைக்காதீங்க.
எனக்கு தெரியும் நந்தினி, நீ இப்படியெல்லாம் பேசுற ஆளா? இப்படியெல்லாம் பேசவே மாட்டே. நீ விளையாடுறதுன்னு எனக்கே நல்லா தெரியும்.
என் கிச்சன்லேருந்து டைவர்ஸ் பண்ணிடுவோங்க என்னக்கா, நம்ம எடுத்துக்கிடுவோம் கிச்சனை.
ஆ சரி நம்ம எடுத்துக்கிடுவோம் என்ன?
உங்களை கிச்சன்லேருந்து ரிலீஸ் பண்ணியாச்சு, போங்க ரூமுக்கு போங்க. வர ஹாலில் தாண்டி இருக்கான், நீ சத்தமாக பேசிகிட்டு இருக்காத, இப்போ வர போகிறான். ஆமாம் ஹால்லையா இருக்கு? ஆமாம் அங்கே தான் இருக்கானுவ மூணு பேரும். அதான் என்ன மிரட்டுறீங்க என்ன மாமாட்ட சொல்லுவேன்னு? நீங்கள் தான் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க மாமா திட்டுனா, இப்போ நீங்களே என்ன மிரட்டுறீங்க என்னத்த? சும்மா சொன்னடி, ஒன்றவே அவங்ககிட்ட சொல்லுவானா, அவனை திட்ட விடுவானா அவனானா? தெரியும் த, நீங்களும் அப்பாவும் என்னை திட்டவே மாட்டீங்க, யாரையும் திட்டவும் விட மாட்டீங்க. மாமா உங்கள் முன்னாடி திட்டவே திட்டது என்ன? சரி அப்போ நீங்கள் பாருங்கள் என்ன, நான் வெளியே போய் பின்னாடி போய் தூத்தாலுதான் தோட்டத்தில். சரி த, நாங்கள் பார்த்துக்குறேன், நீங்கள் போங்க. சரி சௌமியாக்கும் சொல்லிக் கொடு எல்லா பொருளும் எங்கே இருக்குன்னு, சரியா? சரி த, நான் தான் இருக்கம்ல, நீங்கள் போங்க, நான் வருவேன், கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன் பின்னாடி என்ன? சரிடி வா, நீ வராட்டாலும் எனக்கு அங்கே வேலை ஓடாது. நான் வரேன் த, வரேன். சீக்கிரம் வேலையை முடிச்சுட்டு கிணத்துக்கு போகணும் இன்னைக்கு, ரொம்ப நாள் ஆயிட்டலாம் போய். சரி த, நாங்கள் இப்போ டிஃபன் ரெடி பண்ணியிருந்தோம், சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கிணத்துக்கு போங்க, நாங்கள் அதுக்கப்புறம் லஞ்சுக்கு ரெடி பண்ணுதோம். சரிடி சரி. அக்கா நான் சும்மா தான் பேசினேன், மனசில் வச்சுக்கிட்டீங்களா?
நந்தினி அப்படியெல்லாம் நினைக்காத நந்தினி, உங்க கூட தான் நான் ஜாலியாக அப்படி பேசி இருக்கணும்னு தான் இவ்வளோ சீக்கிரம் வரணும்னே ஆசைப்பட்டேன்.
சரிக்கா.
காஃபி போட்டுட்டு நந்தினி, நீ கொண்டு கொடுக்குறியா எல்லாத்துக்கும்? ஏன்னா எல்லாரும் எங்கே இருக்காங்கன்னு எனக்கு ஒன்றும் தெரியாதுல்ல, அதனால தான்.
சரிங்க அக்கா கொடுங்க, நான் எல்லாத்துக்கும் கொண்டு கொடுக்கேன். மாமா ரூமுக்கு நான் மட்டும் தான் போய் கொடுப்பேன். மாமா ரூமுக்கு பிரியாட்ட கொடுத்தா கூட பிரியா போக மாட்டா. யாருமே மாமா ரூமுக்குள்ளே போக மாட்டாங்க என்ன தவிர. ஆமாம் ஹாலில் தானே இருக்குது, எல்லோரும் ஹாலில் தானே இருக்காங்களா? அப்போ நான் இப்போ கொடுத்துட்டு வரேன், கொண்டாங்க.
ஏன் அவங்க ரூமுக்கு பிரியா கூட போக மாட்டா?
மாமாக்கு யார் உள்ளே போனால் பிடிக்காது, இப்போ தான் ஏதோ நானே உள்ளே போகிறேன்.
இப்போ உள்ள போனால் திட்ட மாட்டாங்களா?
இப்போ மாமா தான் காஃபி உள்ளே கொண்டுட்டு வர சொல்லியிருக்கு, அதனால் நான் கொண்டு கொடுப்பேன். போதும் போல் திட்ட தான் செய்யும், அதிலலாம் குறையா இருக்காது.
ஜாலியாக தான் இருக்கு என்ன அவங்க திட்டுறது உனக்கு?
ஆமாக்கா, மாமாட்ட திட்டு வாங்கி வாங்கி மாமாட்ட ஒரு நாள் திட்டு வாங்காட்டாலும் எனக்கு தூக்கமே வராது. எப்படியோ இந்த மூணு வருஷமாக இருந்துட்டேன், அதுக்கு சேர்த்து தான் இப்போ டெய்லி திட்டு வாங்கிட்டு இருக்கேன் வந்த நாள்லேருந்து. பிரியாவுக்கு பவிக்கெலாம் இந்த தடவை அடி விழுந்துட்டு, எனக்கு இன்னும் அது ஒன்று தான் பாக்கி, அது என்னைக்கு விழ போகுதுன்னு எனக்கே தெரில.
இப்போ நல்லா என்ஜாய்மெண்ட்டாக தான் இருக்கும் போல.
ஆமாம் ஆமாம், நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். ஏற்கனவே மாமா என்னை திட்டும்போது பிரியாவும் பவியும் நல்லா என்ஜாய் பண்ணுவாள்வ. இப்போ நீங்களும் சேர்ந்துக்கங்கக்கா அவங்க கூட.
சரிக்கா, நான் போய் கொடுத்துட்டு வரேன். நீங்கள் ஃப்ரிட்ஜில் காய் இருக்குது, எடுத்துக்கோங்க.
சரி நந்தினி, நான் எடுத்து வச்சிட்டு இருக்கேன், நீ வா.
பிரியா எருமை இன்னும் தூங்கிட்டு தானே இருக்குது?
அப்படிதான் நினைக்கேன். எப்போதும் எப்போ எந்திப்பா?
எப்போதும் பத்து மணி வரைக்கும் தூங்கும். நான் வந்து தான் எழுப்பி விடுவேன். இப்போ மாமா வந்த பிறகு தான் கொஞ்சம் எந்திக்கா சீக்கிரமா. இன்றைக்கி அதுவும் தூங்குதா போல். சரி பவி எங்கே? பவி எந்திச்சு வரவே இல்லையாக்கா இன்னும்?
எந்திக்கல போல, ரூமை விட்டு வெளியே வந்த மாதிரி தெரியல. நானும் பார்க்கலையே.
சரி பிரியாலும் அவளும் ஒன்று தான். நீங்களாக்கா கோலம் போட்டீங்க? நான் தான் போடுவேன்ல, நீங்கள் ஏன் சீக்கிரம் எந்திரிச்சு போடுதீங்க?
இருக்கட்டும் நந்தினி, இவ்வளோ நாள் நீ தானே பண்ற, நானும் பண்ணுதானே, எல்லாமே சேர்ந்தே பண்ணுவோம் சரியா?
சரிங்கக்கா, அதனால ஒன்றும் எனக்கு பிரச்சனை இல்லை, சேர்ந்தே பண்ணுவோம். சரி நான் கொண்டு கொடுத்துட்டு எல்லாத்துக்கும் இந்த பிரியா எருமையை எழுப்பி விட்டு வரேன்.
இப்போ எதுக்குடி காலையில என்ன புகழுத?
என்னடி அதிசயமாக காலையில் எழுந்திச்சிட்ட?
அது நான் தூங்குவேன், அப்போ என்னை யாரும் கேட்க மாட்டாங்கல்ல.
இப்போ இப்போ அண்ணன் எழுப்பி விட்டானா காலையிலே?
என்ன செய்ய, அதான் எந்திரிச்சு வந்திருக்கேன்.
கரெக்டாக தாண்டி கொடுக்கான் எங்கள் அண்ணன் உனக்கு.
நேரம்டி நேரம், உங்க அண்ணனுக்கும் ஒரு நேரம் வரும், உனக்கும் ஒரு நேரம் வரும், அப்போ நான் கவனிச்சுக்கிறேன்.
இனிமேலாம் அது செல்லுபடி ஆகாது, கொஞ்சம் அடங்கி இரு.
ஆடுங்கடி ஆடுங்க. சரி அக்கா, சமையல் பண்ணீங்கன்னா கூப்பிடுங்க அக்கா, நானும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறேன். ஆனால் எனக்கு சமைக்கலாம் தெரியாது, ஆனால் ஹெல்ப் பண்ணுறேன். என்னக்கா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், எப்போதும் போல் இரு. நானும் சௌமி அக்காவும் சமையல் பண்ணுறோம்.
எதுக்கு அன்னைக்கு வாங்கி கொடுத்த அடிக்கானதா இன்னைக்கு வாங்கி கொடுக்க போறியா உங்க அண்ணங்கிட்ட?
அப்போ ஞாபகம் இருக்கா அடி வாங்கினது?
உன்னை கொன்றுவேண்டி. நீ ஏதாச்சும் தப்பு பண்ணாமலா இருப்ப. அப்போ இரு, தோரணங்கிட்ட சொல்லி உன்னை மாட்டி விடுதண்டி.
நீங்கள் தான் இடத்த காலி பண்ணிடுவீங்களே இன்னும் நாலு நாளில். வேற எங்கே மாட்டி விடுவா மாமாட்ட? மாமாவே எங்கே இருக்காது.
ஓ, அந்த தைரியத்தில் தான் இப்படி பேசுறீங்களா மேடம்?
ஆமாம்,
நீ மனோன என்கேஜ்மெண்ட்டுக்கு அப்புறம் இன்னும் தோரணங்கிட்ட ரைடு வாங்கலன்னு நினைக்கேன் எங்கள் பார்வையில்.
உனக்கு இப்போ ஆசையாக இருக்கோ பார்க்கணுன்னு?
வாங்கினா தானடி நீ அமைதியாக இருப்ப, இல்லைன்னா எங்களை சும்மா இருக்க விட மாட்டேங்கியே.
அடங்குடி, பேசாமல் இரு.
இப்போ உனக்கு ரெண்டு அண்ணனும் கொடுக்குற செல்ல ஓவர் ஆயிட்டுன்னு நினைக்கேன்டி, நீ ரொம்ப பேசுற.
எங்கள் அண்ணன் இருக்க பயமேன்.
சௌமியாக்கா பாருங்கக்கா, இவன் எப்படி ஆட்டம் போடுதான்னு. ஆமா ஆமா, காலையிலே வச்சு ஆட்டம் ரொம்ப ஓவரா தான் இருக்கு. இப்போ கண்டிப்பா இன்னைக்கு தோரணங்கிட்ட ஏச்சி வாங்குவா.
எதுக்கு எதுக்கு மாமா என்ன திட்டும்?
இன்னைக்கு எதுலையாட்டு திட்டு வாங்குறியா இல்லையான்னு மட்டும் பாரு.
சரி வாங்கினா வாங்கிட்டு போகிறேன்.
வாங்குடி வாங்கு, அதை நல்லா பார்க்கணும்.
ஆனாலும் உனக்கு இந்த ஆசை தேவையில்லடி. சௌமியாக்கா நான் இப்போ தானே சொன்னேன், நான் மாமாட்ட திட்டு வாங்கினா இவ்வளோக்கு ஒரே சந்தோஷம்.
என்ன நாங்களாட்டு திட்டு வாங்குறத பார்த்து தானடி சந்தோஷப்படுதோம், ஒன்னால நாங்கள் அடிலாடி வாங்குதோம்.
வாங்குங்கடி, நல்லா வாங்குங்க ரெண்டு பேரும். சரிக்கா இருங்க, நான் போய் காஃபி கொடுத்துட்டு வரேன் எல்லாத்துக்கும். ஹாலில் இருக்காங்களாம்ல அண்ணன் மாமா எல்லாரும் ரொம்ப நேரம் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். காஃபி கொடுக்க ரொம்ப லேட் ஆயிரும். சரி அது வேறு லேட்டாக கொண்டு கொடுத்துன்னு வச்சுக்கோங்க, மாமா திட்டுச்சுன்னா இவ ரொம்ப சந்தோஷப்படுவா.
இன்னும் கொஞ்ச நேரம் பேசிட்டு போ சரியா?
அப்படியா இரு, இப்போ அண்ணன்கிட்ட போய் சொல்லி கொடுத்துட்டு வரேன்.
எங்க சொல்லுவ? தோரணை ஹாலில் தானே இருக்கு, தோரணை கூட தானே இருக்கான் அவங்க அண்ணனும். வேற எப்படி பேசுதடி உங்க அண்ணன்கிட்ட? அதான் வாயே திறக்க மாட்டியே, வேற என்ன சொல்லி கொடுப்ப?
சரி விடு, டைம் கிடைக்கும் விடு. சரிக்கா நான் கொண்டு கொடுத்துட்டு வரேன். இங்கே இருடி, நான் கொடுத்துட்டு வரேன்.
சரி போ.
என்னடா அப்போதான் எழுந்திச்சிட்டிங்களா? சரி எந்திக்காமல் என்ன செய்வாவ? இன்னுமா தூங்கிட்டு இருப்பாவ?
இல்லைடா, எப்போதுமே லேட்டாக தானே எந்திப்போம், அதான் கேட்டேன். சரி, நீ தூங்குனியா இல்லையா நைட்டு? நாங்கள் இல்லாமல் எப்படிடா தூங்குனேன்? தூங்குனேன்டா, தூங்குனேன். தூங்குன மூஞ்ச பார்த்தாலே தெரியுது, ரொம்ப நேரம் தூங்காமல் இருந்திருப்ப போல. என்னடா தூங்குனியா இல்லையா? அப்போ ஏன் எந்திரிச்சு வந்த? தூங்க வேண்டியதானே? தூங்குனேன்டா, ஆனால் லேட்டாக தூங்குனேன், அவ்வளோதான். காலையில் தூக்கம் வரல, எந்திரிச்சு வந்துட்டேன். சரி, சௌமியா பவியெல்லாம் எங்கே? அவங்க அவங்க டியூட்டியை ஆரம்பிச்சிருப்பாங்கடா. புரியலடா, ரூம்ல இருக்காங்க? இல்லைடா, கிச்சன் போயிருப்பான்னு நினைக்கேன். ஆமாடா, அப்போதே ரெடியாகி கிளம்பியாச்சு கிச்சனுக்கு, நான் சமையல் பண்ண போகிறேன்னு. அட லூசுகளா, சமையல் பண்ண சொன்னீங்களா? அதான் அம்மாவும் நந்தினி இருக்காங்களா, பிறகு ஏன்டா இவங்கள சமையல் பண்ண சொன்னீங்க? ரொம்ப அக்கறை போல. அதானடா, எங்க தங்கச்சி வேலை செய்யும் போது உனக்கு கஷ்டமா இல்லை போல. அவ கொழுப்படுத்து செய்தா, அவளை ஏன் ஜெயிச்சணும்? அதான் பிரியாவை நான் சொல்லுவேனே அம்மா கூட வேலை செய்யணும். இவ பிரியாவை உட்கார வச்சுட்டு இவளை ஏன் ஜெயிச்சிடணும்? ஆமாடா சொல்லுவேன், நீ ரொம்ப தான் சொன்ன வீடு. கூப்பிட்டு ரூமுக்கு போக சொல்லுங்கடா, அவங்கள போய் இன்னைக்கு வேலை செய்ய சொல்றீங்க. அம்மா நாங்கள் தான் போக சொன்ன மாதிரி நீ பேசுத. அதானடா. என்னடா சொல்லுதீங்க லூசுகளா? அவிக்கு தான் சமையலே தெரியாதடா, அவ சும்மா போயிருக்கா. சரி, சௌமியா? அவன் நைட்டே பிளான் போட்டுட்டா, காலைல அஞ்சு மணிக்கே அலாரம் வச்சு எந்திரிச்சாச்சு. என்ன சொல்லுத எரும மாடு, அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு என்ன செஞ்சிய? அஞ்சு மணிக்கே எந்திரிச்சு வாசல்ல போய் காவல் காத்திருக்கு, வேற என்ன செஞ்சேன்? அடி வாங்க போறேன் இப்போ. நீ எதுக்குடா காலையில எந்திரிச்சு வெளியே போனீங்க ரெண்டு பேரும்? காலையில எந்திரிச்சு தொளிச்சு கோலம் போடணுமாண்டா, அதுக்கு தான் அம்மா எப்போ எந்திரிப்பாங்கன்னு கேட்டால் எனக்கு தெரியாதுன்னே, நந்தினியும் எப்போ எந்திரிப்பான்னு எனக்கு தெரியாதுன்னே. அதுக்கு தான் மேடம் அஞ்சு மணிக்கே எந்திரிச்சு வெளியே போய் கோலம் போட போனாங்க. பிறகு தனியாக எப்படி விட, நீ தான் தெரிஞ்ச திட்டுவியன்னுட்டு அதனால நானும் எந்திரிச்சு வெளியே போய் இருந்தேன். நல்ல வேலை பார்த்தடா, ஆளை பெரு ஆளை. அதான் அவ இருக்கல்ல, எப்போது அவ தானே போடுதா, அவ தான் போடுவாள்ல. அப்புறம் நீ சத்தம் போட வேண்டியதானடா அவளை. அவள் தான்டா சொன்னான் மறுநாள் காலையிலேயே தொளிச்சு கோலம் போடணும் அப்படின்ட்டு. அப்புறம் நான் என்ன சொல்ல, எனக்குன்னு தெரியும், சரின்னு சொல்லிட்டு நானும் போனேன். சரிதான்டா, ஆள் இல்லைன்னா பரவாயில்ல, இல்லை அம்மா செய்ய மாட்டாங்கன்னா பரவாயில்ல, அம்மா செய்வாங்க, அதுக்கு தான் உன் தங்கச்சி இருக்கல்ல, அப்புறம் என்ன? ஆமாடா, இதுக்கு மட்டும் அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சு என் தங்கச்சி வெளியே போய் கோலம் போட்டால் தப்பு இல்லை என்ன? ஆமாடா, நான் தானே செய்ய சொன்னேன், என்கிட்ட வாங்க ரெண்டு பேரும், ஆளை பேரு. அப்புறம் இதுக்கு மட்டும் சண்டைக்கு வர, நாங்களும் அஞ்சு மணிக்கு எழுந்துச்சு வெளியே போய் கோலம் போட சொன்னோம் சௌமியாவை. எருமை, உன் தங்கச்சி வேற சௌமியா வேற, புரியுதா? உன் தங்கச்சி எப்போதுமே வந்துட்டு போயிட்டு தான் இருக்கா. சௌமியா அப்படி இல்லை, நேத்தானே நைட்டு வந்திருக்கா. அப்புறம் இன்னைக்கு காலையிலே அவளை வெளியே அனுப்புனா நல்ல வாடா இருக்கும் எருமைகளா. சரிடா விடுறா, அவ செஞ்சா செஞ்சுட்டு போறா விடு. என்னமும் பண்ணுங்க போங்க. நாளைக்கெல்லாம் இப்படி அஞ்சு மணிக்கு எழுந்துச்சுன்னு யாரும் சொல்லக்கூடாது, சொல்லியாச்சு. கோலம் போட சொல்லு, எந்திரிச்சு தொலைக்க சொல்லு, ஆனால் லேட்டாக எந்திரிக்க சொல்லு. அஞ்சு மணிக்கு ரொம்ப இருட்டாக இருக்கும்ல, கொஞ்சம் லேட்டாக எந்திரிக்க சொல்லு, என்ன அவசரம் அப்படி? ஒரு ஆறு மணிக்கு எந்திரிச்சு போட சொல்லு. நான் வேணா சொல்லுதேன் அம்மாட்ட, அவாட்டின்னு சொல்லுதேன், போடாங்க சௌமியா போடட்டும் அப்படின்னு. சரிடா நான் சொல்கிறேன், டேட்டா போட சொல்கிறேன். சரிடா, கிச்சனுக்கு போய் ரொம்ப நேரம் ஆச்சு, ஆட்கள் நிறைய இருக்காங்க, காஃபி இன்னும் வரக்காணும். அது தெரியலையே, அவங்க எதுவும் மீட்டிங் போயிருந்தாங்களோ என்னமோ தெரியலையே. அதான் நடக்கு, அங்கே ரொம்ப ஆட்டம் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன் இன்னைக்கு காலையிலேயே, எதுக்குன்னு தெரியல. அப்போதை வச்சு சவுண்ட் அதிகமாக தான் கேட்குது. என்னடா சொல்கிற? உங்கள் தங்கச்சி எது பண்ணாலும் உங்களுக்கு காதும் கேட்காது கண்ணும் தெரியாது. என்னடா ரெண்டு பேர்த்துக்கும்? இப்போ அவள் என்னடா பண்ணா? கிச்சனில் பேசுறது காதில் உழுதா உழலையா? சவுண்டு ஓவராக இருக்குது, ஆட்டம் பயங்கரமாக இருக்குன்னு நினைக்கிறேன் கிச்சனில். அது அவங்க எல்லாரும் சேர்ந்து பேசிட்டு இருப்பாங்களா இருக்கும். அதான் சொல்லுதேன், உங்களுக்கு ஒரு இளவும் கேட்க மாட்டேங்குங்க.
அவங்க ஆடிக்கிட்டு இருக்கா சௌமியாக்கிட்டையும் பவிக்கிட்டையும். அவ பாட்டு பேசிட்டு போறா, இப்போ உனக்கு என்ன? இந்த ஆட்டம் தானே இருக்கக்கூடாது. உனக்கு பொறுக்காதுடா, அவ பாட்டு பேசிட்டு போறா, விட. வருவா இப்போ வரட்டும். சும்மா இரண்டா, காலையில் அவளை திட்ட போறியா? அவ பாட்டு அவ பேசி சிரிச்சிட்டு போறா, அப்போ மாட்டும் அவியலோட பேசிட்டு இருக்கான்னு நினையேன்.
என்ன காஃபி இந்தாங்க.
எதுக்கு இன்னைக்கு இவ்வளோ லேட்டு?
அது சௌமியாக்காவும் பவி இருந்தாங்கல்ல, அவங்ககிட்ட பேசிக்கிட்டு நின்னேன், அதான் லேட் ஆகிட்டு.
சவுண்டு ஓவராக இருக்குது கிச்சனில்.
இல்லை சும்மா தான் பேசிகிட்டு இருந்தோம்.
பேசுன மாதிரி தெரியலையே, ஓவராக பேசுன மாதிரிலாம் இருந்தது.
இல்லை மாமா, சும்மா தான் பேசிகிட்டு இருந்தோம், கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தோம்.
யாரை யார் கிண்டல் பண்ணா?
அது நான் தான் சௌமியாக்காவையும் பவியையும் கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தேன்.
அதைத்தான் நானும் கேட்கேன், ஓவராக இருக்க பேச்சு என்னன்னு.
அது சும்மா தான். என்ன இந்தாங்க காஃபி.
டேய் நிப்பாட்டுடா, என்ன நீ எப்போ பார்த்தாலும் திட்டிட்டே இருக்க? அவிய பாட்டு பேசிட்டு போறவ, கிண்டல் பண்ணிட்டு போறவ, உனக்கு என்ன? எனக்கு யார் காஃபி தருவா?
யார் தரணும்?
பாரு கொழுப்பு பாரு. உனக்கு இது தேவைதான். ஒழுங்கா அமைதியாக இருக்க வேண்டியதானே. அவ பாட்டு காஃபி தந்துருப்பாளா, வாங்கி குடிச்சிருக்கலாம்ல. ஓ கொழுப்பு கொஞ்சம் கூடி போச்சுன்னு நினைக்கிறேன். என்ன?
நான் நான் என்ன குண்டாவாக இருக்கேன்? இல்லைல்ல.
ஏமா நீ சும்மா இருமா நீ.
அப்புறம் எதுக்கு மாமா என்ன சொல்லுது கொழுப்பு வச்சிருக்குன்னு?
சும்மா இரு நந்தினி, அவன் பாட்டுக்கு ஏதாட்டும் பேசிட்டு போகிறான். காஃபி கொண்டா வச்சுட்டே இருக்க.
யார் தருவான்னு கேட்டிங்களா? யார் தரணும்னு சொல்லுங்கள், அவங்கக்கிட்ட கொடுத்து விடுதேன்.
ஹாலில் இருக்கோம் நினப்பில்ல. இப்போ ஏன் நீ பேசுத? பேசாமல் காப்பி தருவல்ல, அதை வாங்கி குடிச்சிட்டு கம்முன்னு இருக்க வேண்டியதுதானே. என்ன சவுண்ட் அது கிச்சனில்? அவங்க பாட்டுக்கு ஏதாட்டும் பேசிட்டு போகிறாங்க, அவங்க மட்டும் தானே இருந்து பேசுகிறாங்க. பிற நீ ஏன் அதை கேட்க? நீ காலில் வச்சா கேட்கணும் இதை. நான் எங்கே வச்சும் கேட்பேன். பதில் பேசுகிறவங்க எங்கே எப்படி பேசணுமோ அப்படி தான் பேசணும்.
சரிண்ணா, நான் கிச்சனுக்கு போகிறேன். காஃபி குடிச்சிட்டு கூப்பிடுங்க, நான் டம்ளர் வாங்க வரேன்.
கிச்சனுக்கு போறியா? அந்த காஃபி யாருக்கு கொண்டு போகிற? மரியாதையை தந்துட்டு போயிரு சொல்லியாச்சு.
ஏண்ணா அவங்களுக்குள்ள காஃபி தான் யார் கொண்டு வரணும்னு சொல்ல சொல்லுங்கள், நான் அவங்கக்கிட்ட இதை கொடுத்து கொடுத்து விடுதேன்.
இப்போ இவங்க எதுக்கு காஃபி கொண்டு வந்தாங்களாம்?
நான் காஃபி கொடுக்க தான் கொண்டு வந்தேன். ஆனால் எதுக்கு இப்படி பேசணும்? அதான் தரமாட்டேன்.
தரமாட்டியா?
ஆமாம் தரமாட்டேன்,
மறுபடியும் சொல்லுதேன், ஹாலில் இருக்கேன், அதனால பார்த்து பேசணும்னு சொல்லியாச்சு. காஃபி தந்துட்டு போ.
தரமாட்டேன், நான் கொண்டு போகிறேன்.
காஃபி தரலன்னா இனிமேல் எப்போதும் காஃபி தந்துக்கிட முடியாது, அதையும் நினச்சிக்கிடணும். சரி போக சொல்லிட்டா இவளை காஃபியை கொண்டுட்டு போக சொல்லு. நான் கொழுப்பு உனக்கு தாண்டா ஏகப்பட்டது வச்சிருக்கு. சும்மா இரண்டா.
இந்தாங்க காஃபி குடிங்க.
எனக்கெல்லாம் காஃபி வேண்டாம். நான் கேட்கும்போது தந்தியா? தரல, கொண்டுட்டு போ. எனக்கு காஃபி வேண்டாம்.
இப்போ வேணுமா வேண்டாமா?
எனக்கு வேண்டாம், நான் காஃபி குடிக்க மாட்டேனே.
சரி அப்போ நான் கொண்டு போட்டா?
கொண்டு போகணுன்னு தான் சொல்லியாச்சா, அப்புறம் என்ன?
இனிமேல் காப்பி கேட்டால் தான் கிடைக்காது.
அதுக்கு எங்கள் அம்மா இருக்காங்க.
எங்கள் அத்தையும் என்ன தான் காப்பி போட்டு தர சொல்லும், என்ன தான் கொண்டு கொடுக்க சொல்லும்.
ஓ அப்படி ஒரு நினப்பு என்ன?
ஆமாம் நான் தான் எப்போதும் போடுதேன், நான் தான் எப்போதும் கொண்டு கொடுப்பேன்.
இனிமே படாண்டா, இனிமே நான் எங்கள் அம்மா போட்டு தருவாங்க, நான் குடிப்பேன்.
அப்படியா? சரி அத்தையை போட்டு தர சொல்ல குடிங்க. இனிமேலாம் என்கிட்ட காப்பி கேட்கக்கூடாது. நான் போட்டு தர மாட்டேன், கொண்டு வந்து தரவும் மாட்டேன்.
ரொம்ப நல்லதுதான் போ. எதுக்குடா இப்படி பண்ணுத காலையிலே? ஒரு காஃபிக்கு நீ பண்ற அலப்பற. அது நேற்று நைட்டு கொஞ்சம் மைண்டு சரியில்லை, அவளுக்கும் சரியில்லை எனக்கும் சரியில்லை. அதான் இப்போ கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ அவ கோவப்பட போறா. எதுக்குடா மைண்டு சரியில்லை? நாங்கள் இல்லைன்னு தானே உனக்கு தூக்கம் வரல? ஆமாடா, நீங்கள் இல்லைன்னா எனக்கு ஒரு மாதிரியா இருந்துச்சு. அவள் வந்து பேசிட்டு இருந்தாளா, அவன் நான் தனியாக இருக்கிறத பார்த்து அவளுக்கு ரொம்ப கஷ்டமாயிட்டு. தெரியும்டா, அதுக்கு தான் நான் சொன்னேன். நீ தான் நேற்று என்ன வரத்து வந்த, நாங்கள் போக மாட்டோன்னு ஒரு பிளான் பண்ணி இருந்தோம், நீ தான் கெடுத்து விட்டுட்டியே. எத்தனை நாள் என் கூட இருப்பீங்க? அது இருப்போம், வர்ற வரைக்கும் இருப்போம். அப்போ பவியும் சௌமியாவும்? பவி ரொம்ப புதுசுல இங்கே வந்தது, அதனால் அவள் இருக்கவே மாட்டா. சௌமியாவுக்கும் இங்கே உள்ளவங்கள யாரையுமே தெரியாதுலடா, அதனால் அவள் ரொம்ப பயந்துருவா. ஆளை பேரு. உங்களுக்குலாம் கொழுப்படுத்து போய் எழுதியடா, அதான் இந்த மாதிரி பேசுதிய. யாருக்கு? எங்களுக்கு கொழுப்பு அதிகம். நாங்கள் தானே இப்போ இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கோம், வேண்டாம் வேலையை. அதான் சொன்னோம்டாடா, அதான் மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
இப்போ காஃபி வேணுமா வேண்டாமா? நீங்களாம் பிறகு பேசுங்க, எனக்கு கிச்சனில் வேலை இருக்குது.
அதான் வேண்டாம் சொல்லியாச்சுல, கொண்டு போய் சொல்லி சொல்லியாச்சுல, பிறகு என்ன கேள்வி? போ.
அப்படியா?
அப்படித்தான் போ.
சரி போகிறேன்.
காஃபி தந்துட்டு போ, கொண்டு விடுவேன்.
இப்போ தானே காஃபி வேண்டாம் கொண்டு போங்கன்னு சொன்னாங்க, மறுபடியும் எதுக்கு காஃபி கேட்கங்க?
காஃபி எது கேட்பாங்க? தூர ஊத்துறதுக்கா? குடிக்க தான் கேட்காங்க. கொண்டா.
நான் தரமாட்டேன்.
அடி வாங்கிறதா காலையிலே ஒழுங்காக காஃபியை தந்துட்டு போயிரு.
எங்கள் அம்மா போட்டு தருவாங்க, நான் குடிச்சுக்கிடுவேன்னு சொன்னாங்க.
ஹாலில் இருக்கோன்னு சொல்லிகிட்டே இருக்கேன், ஒழுங்காக காஃபியை தந்துட்டு போயிரு உள்ள. இன்னும் ஒரு வார்த்தை வந்துச்சு வாயிலிருந்து, அப்புறம் எந்திரிச்சு நான் என்ன பண்ணேன்னு எனக்கே தெரியாது. எதுக்குடா லூசு போயில? சும்மா தான்டா, டைம் பாஸ் ஆகல அதுக்கு தான். உனக்கு டைம் பாஸ் ஆகலைன்னா அதுக்கு நீ அவ்வளோ கஷ்டப்படுத்துவியோ? விடுடா, அதெல்லாம் பெருசாக எடுத்துக்கிட்டு விடு. நேற்று நைட்டு தானே உட்காந்து பேசணும்னு சொன்னேன், மறுபடி இப்போ காலையில ஏன்டா இப்படி கஷ்டப்படுத்தி அனுப்புகிற? கோவப்பட்டேன்னா என்ன பண்ணுவேன்? கோவப்பட்டானா அதுக்கு என்ன செய்யணும்? உனக்கு நல்ல போட்டு தானே. கோவப்பட சொல்லாண்டா அவளை. யார் கோவப்படாண்டான்னா? இது ரூம்பாக இருந்திருக்கணும், உனக்கு தெரிஞ்சிருக்கும். ஹால்லனோடனே நீ பேசுகிறத கேட்டுட்டு அமைதியாக போயிட்டா. நேற்று ரொம்ப கஷ்டப்பட்டாளாடா. ம் ஆமாடா, நீங்கள் இல்லைல்ல, அதனால் நான் என் பாட்டுக்கு உட்காந்துருந்தேன். ஒரு மாதிரி இருந்ததுன்னு வெறிச்சோடி இருந்ததுலாடா நீங்கள் இல்லைன்னொன்னே. எப்போதும் ஒன்றாவே இருந்துட்டோம்ல நம்ம. இந்தால வந்தாலாம் அவளுக்கும் ஒரு மாதிரியாக தானே இருந்திருக்கும். ரூமில் நம்மளை ஒன்றாவே பார்த்துட்டான். அதான் இப்போ நேற்று ஒரே கஷ்டமாக இருக்குது, யாருமே இல்லை, அண்ணன் ரெண்டு பேருமே இல்லை அப்படின்ட்டு. நீங்களும் இனிமேல் தனியாக தானமாமா இருக்கணும், கல்யாணம் முடிச்சுக்கோங்க சீக்கிரம். கூட ஒரு ஆள் இருந்தால் உங்களுக்கு தெரியாதுல்ல அண்ணன் ரெண்டு பேரும் இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. அதுக்கு நீ என்ன சொன்ன? நான் என்ன சொன்னேன்? ஆறு மாதம் வெயிட் பண்ணுன்னு சொன்னேன். அப்படியே சொன்ன? அவகிட்ட டேரெக்டாக சொல்லிட்டியா? டேரெக்டாக சொல்லலடா. அவட்ட எப்படி சொல்ல முடியும் டேரெக்டாக? பிறகு அவள் இன்னும் அப்படி தான் நினச்சிட்டு இருக்கா, நான் வேற யாரையும் கல்யாணம் பண்ண போகிறேன்னு. அப்படியே நினச்சிட்டு இருக்கட்டும். அதான் நாங்கள் கல்யாணம் பண்ணிட்டோம்லடா, இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? நீ இப்போ பண்ண வேண்டியதானே? டேய், அவள் காலேஜ் போகணும்லாடா, இன்னும் ரெண்டு நாளில் ஓப்பன் போகணும்லா. போட்டும்டா, நான் என்ன கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீ என்ன சொல்லிட்டு இருக்க? போட்டும்டா, ஒரு ரெண்டு மூணு மாதம் போட்டும். ரெண்டு மூணு மாதம் தானே டைம் உனக்கு. நீ எதுக்கு இப்படி கேட்க? ஒழுங்கான ஒரு முடிவை இப்போமே நீ சொல்லிடு, இல்லைன்னு வச்சுக்கோ ரெண்டு பேரும் சேர்த்து ஒன்றையும் சாத்தி போடுவோம். ஏன்டா? எங்களை தானே டார்ச்சர் பண்ண? ஆ, நாங்கள் தான் இப்போ பண்ணிட்டோம்ல, இப்போ உனக்கு என்ன பிரச்சனைன்னு தான் கேட்கேன். அவளையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு நீனும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க. அவள் இப்போ நேற்று மறுபடியும் நான் படிக்க போக மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கா.
இல்லை, நீ பண்ணுற வேலை தானே.
நான் என்னடா பண்ணேன்? ஆளாளுக்கு என்னையே குறை சொல்லுதியே. தங்கச்சி போய் சொல்ல வேண்டியதானே, என்ன லவ் பண்ணாண்டா என்ன நினைக்காம படிக்க சொல்லி சொல்லலாம் பார்ப்போம்.
அடி வாங்க போகிறடா நீ. என்னடா பேச்சு பேசிகிட்டு இருக்க லூஸ் மாதிரி?
இல்லைடா, ஒழுங்காக படிக்க சொல்லுங்க, என்ன நினைக்காம உட்காந்து படிக்க சொல்லுங்க.
முடியாத அளவுக்கு தானேடா நீ பண்ணியிருக்க. முடிஞ்சாதான் அவள் படிப்பாள.
ஆமாடா, நான் தான் என்னையே நினச்சிக்கிட்டு நீ படிக்காண்டான் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு போனோம்ல.
நீ அப்படி சொல்லியிருந்தா கூட ஒழுங்காக படிச்சிருப்பான்னு நினைக்கேன்டா. இப்போ ஒழுங்காக படிக்க போகிறேன்னு சொல்லுவா.
சரிடா, அப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி போய் சொல்லுங்க. அந்த தங்கச்சி இப்போ காலேஜ் போகிறேன்னு சொல்லட்டும், நான் பார்த்துக்கிடுறேன். போ.
இனிமே அப்படி சொன்னால் எங்கே போவா? சும்மாவே உன்னை தான் நினச்சிட்டு இருக்க. நீ இப்போ இப்படி சொல்ல சொன்னானா அவ எப்படி போவா? போகவே மாட்டா.
தெரியுதுலடா, அதுக்கு தான் நான் சொல்லாமல் இருக்கேன், புரியுதா? அவள் சொல்லியிருந்தானா படிக்க போக மாட்டா. அதே மாதிரி இப்போ சொன்னாலும் படிக்க போக மாட்டா. நேற்றே நான் அவக்கு எதுக்கு பேசாமல் இருந்தீங்கன்னு கேட்டதுக்கு அதை தான் நான் சொல்லியிருந்தேன். நான் பேசியிருந்தா நீ படிக்க போயிருக்க மாட்டேன் அப்படின்னு. அதுக்கும் அவள் சரின்னு தான் சொன்னான். ஆமாம் நான் போயிருக்க மாட்டேன் படிக்க அப்படின்னு தான் சொல்லியிருக்கா. இது தெரியாமல் நீங்கள் பேசிகிட்டு இருக்கிய. நான் சொல்லாமல் பிடி கொடுக்காம கல்யாணம் பண்ண மாட்டேன்னு அவகிட்ட டேரெக்டாக சொல்லியுமே இவ என்னை விட்டு அவ்வளோ மாட்டாக்கா. இப்போ நான் சொன்னோம்னா யோசிச்சு பாருங்க உங்கள் தங்கச்சி நிலைமைய.
சரிதான்டா. இப்போ அவள் வந்து நீ இப்படி சொல்கிறதுனால தானே பிடி கொடுக்காம பேச போய் தானே அவள் குழப்பத்திலேயே இப்படி இருக்கா. அவள் லவ் பண்ணுறதுனால தான் உன்னை சுற்றி சுற்றி வர உங்ககிட்ட பேசாமல் இருக்க முடியல அவளால். அதனால உங்ககிட்ட வந்து பேசுகிறா, உங்கூட இருக்கணும்னு ஆசைப்படுதான். ஆனால் நீ சொன்னானா அந்த கவலை அவளுக்கு இருக்காதுல்லடா.
கவலை இருக்காது, ஆட்டம் பயங்கரமாக இருக்கும். அப்புறம் நான் காலியாயிருவேன்.
அண்ணா நீ இருக்கியேடா.
அவகிட்ட டைரக்டாக சொல்லலை, ஆனால் எல்லா உரிமையும் உனக்கு மட்டும்தான் இருக்குன்னு ஒரு வார்த்தை சொன்னேன். அது என்னைக்கு அவள் புரிஞ்சுக்கிட்டாலோ அன்னையிலேருந்து அவள் வர்ற வரத்தை பார்த்தல நீ. நேற்று என்ன பேச்சு பேசின பார்த்தல ஸ்டேஜில், ஆ என்ன அடி அடிக்க பத்தியா? நான் சொன்னோம்னா அவள் சும்மா இருப்பான்னு நினைக்க நீ.
நீ சொல்கிறது வாஸ்தவம் தான். இருந்தாலும் என் தங்கச்சி சந்தோஷமா இருப்பாளாடா.
நான் கஷ்டப்பட்டா பரவாயில்ல,
உன்னை கொல்ல போறேன்டா.
விடுங்கடா, அதையே போட்டு டென்ஷன் அடிக்குங்க. அதெல்லாம் கரெக்டாக இருப்பாள் சொல்லியிருக்கேன் அவட்ட. டெய்லி ஃபோன் பண்ணி பேசுகிறேன்னு சொல்லியிருக்கேன். சரின்னு இருக்காள். அப்புறம் என்ன, நான் கரெக்டாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன்.
இருந்தா சரிதான்டா.
இருபத்தி நாலு மணி நேரம் லைன்லேயே இருக்கணுமா, அவள் பேசிட்டே இருப்பாளாம், நான் கேட்டுகிட்டே இருக்கணுமா அப்படின்னு ஆர்டர் போட்டாச்சு.
இத்தனை வருஷம் பேசாமல் இருந்ததுக்கா இந்த தண்டனை?
அப்படிதான் போலடா.
காலேஜில் வச்சு எப்படிடா பேசுவா?
பேச மாட்டாங்க மேடம், லைன்லேயே இருக்கணும். காலேஜை விட்டு வெளியில் வந்தோடனே பேசுவாங்க, அப்புறம் காலேஜுக்கு போகிற வரைக்கும் பேசுவாங்களாம். நம்ம லைன்லேயே இருக்கணுமா எப்போதும்.
எதுக்குடா?
இது தெரில, லைன்லேயே இருக்கிறதுனால கூடவே இருக்கிற மாதிரி ஃபீலிங் இருக்கா நம்ம தெரில அவளுக்கு.
இருக்கும்டா, அப்படி கூட இருக்கும்.
பேச போகிறது சாயந்தரம் வீட்டுக்கு வந்து தான் பேச போகிறா. அப்புறம் காலேஜ் போகிறதுக்கு வீட்டை விட்டு வெளியே போனோன்னா கொஞ்சம் பேசுவா, அவ்வளோதான். அப்புறம் அதுக்கப்புறம் பேசுறதுக்குலாம் வாய்ப்பு இல்லை. ஆனாலும் மேடமுக்கு லைன்லேயே இருக்கணும்.
ஏன்டா காலேஜ் போகிற வரைக்கும் பேச வேண்டியதானே? அப்புறம் சாயந்தரம் காலேஜ் விட்டு வருவல்ல, வரும்போது பேச வேண்டியதானே?
வரும்போது பஸ்ஸில் இல்லடா வருவாங்க, பேசிட்டு வர முடியாதுல. அப்புறம் பிரியா இருப்பாளடா, பிரியா கூடயே போயிட்டு கூடயே வர சொல்லி சொல்லியிருக்கலாம். அப்புறம் எப்படி பேசிட்டு இருப்பாவா?
ம், அதுவும் சரிதான்டா.
ஒரு பக்கம் பயமாக தான் இருக்கு பிரியாலை நம்பி விடையும். அப்புறம் என்ன செய்ய, பவி இருந்தாலும் கொஞ்சம் தைரியமாக இருக்கலாம்.
பவிக்கு அப்போ போட்டுருவோமாடா? பவியும் போட்டு இங்கே வச்சுட்டு போமா.
வெளுக்க போறேன்டா உன்னை.
எதுக்குடா?
ஏ அவன் மூணு வருஷமா கஷ்டப்பட்டு நண்டா இப்போ நான் கூட்டிட்டு போச்சு சொன்னா, அப்புறம் மறுபடியும் அவளை இங்கே விட்டுட்டு வராங்க.
சாருக்கு இப்போ தான் தெரியுது அவள் கஷ்டப்பட்டிருக்கா, அதனால என்ன கூட்டிகிட்டு போக சொல்லி சொன்னான்னு. மூணு வருஷம் நான் பேசிட்டு தானே இருந்தேன் அவகிட்ட டெய்லியும். பிறகு என்ன கஷ்டம்? என் தங்கச்சி பேசாமலே கஷ்டப்படுறது உனக்கு கஷ்டமாக தெரில. அவனுக்கு எவ்வளோ சொன்னாலும் மண்டையில் ஏறாதுடா. அவன் அவன் பாட்டுக்கு ஆடிக்கிட்டு தான் இருப்பான். அவன் விளாட்ட விளாடு விளாடு, எவ்வளோ நாள் விளையாடுதான்னு நானும் பார்க்கேன்.
ஏன்டா விடுங்கடா, அது பிறகு பார்த்துக்கிடுவோம். அப்புறம் அவளை விட்டுட்டு நான் எங்கே போயிடுவேன் சொல்லு.
இப்படி தான் எதுக்கு எடுத்தாலும் சொல்லிகிட்டு இருக்க. அவள் உன்னை விட்டு போக மாட்டா, உன்னை விட்டு போக மாட்டான்னு. நீனு அவளை விட்டு போக மாட்டேன் போக மாட்டேங்க. என்ன கதைன்னு எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேக்கு.
சரி இரு இரு, ஒரு ரெண்டு மூணு மாதம் போதும் சரியா? அதுக்கப்புறம் அந்த தங்கச்சி கூட்டிகிட்டே போயிடுவோம், கன்ஃபார்மாகவே கூட்டிகிட்டு போயிடுவோம். போதுமா?
சரி, உறுதியாக இருந்தால் சரிதான்.
என்னங்க?
சொல்லு சௌமியா.
இல்லை சாப்பிட வரீங்களா? சாப்பாடு ரெடி ஆயிட்டு.
ரெடி ஆயிட்டா? ரெடி பண்ணிட்டீங்களா அதுக்குள்ளே?
ஆமாம் ரெடி பண்ணியாச்சு. சாப்பிட்டுட்டு வந்து உட்காந்து பேசுங்களா எல்லாரும்.
சரிம்மா போங்க, வருவாங்க. உங்கள் நேரத்துக்கு மேலே சாப்பாடு கொடுங்க.
எதுக்கு? நீ எங்கே போகிற? என்ன வெட்டி முடிக்கிற வேலை இருக்கு உனக்கு? எதுக்கு இப்போ எங்களை மட்டும் போய் சாப்பிட சொல்லுத? நீ இப்போ எங்கே போகிற?
போய் சாப்பிடுங்கடா, நான் வர்றேன்.
பண்ணுறது எதுவும் சரியில்லை. நேரத்துலேருந்தே நீ சரியில்லை சொல்லிட்டேன். மரியாதையாக வந்துரு.
நீங்கள் அடங்கவே மாட்டீங்கடா.
நாங்கள் அடங்குறதெல்லாம் இருக்கட்டும், நீ முதல்ல ஒழுங்கா அடங்கி வா. என்ன நீ ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்க வர வர? எல்லாரும் மொத்தமாக தானே சாப்பிடுவோம், பிறகு உனக்கு என்ன புதுசா?
ஏங்க என்னாச்சுங்க? மொத்தமாக வாங்க எல்லாருமே, மூணு பேருமே சாப்பிடுங்க. உங்ககிட்ட ஒன்று சொல்ல வாங்க.
என்கிட்டயாம்மா?
ஆமாம் உங்ககிட்ட தான்.
சொல்லுமா.
எல்லாரும் மொத்தமாக இருக்கிறத பார்த்துட்டு தான் நான் இங்கே வரணும்னு ஆசைப்பட்டேன். நீங்கள் ஏன் இப்படி சொல்லுதீங்க அவங்கள மட்டும் சாப்பிட போய் சொல்லி? எல்லாரும் மொத்தமாக இருக்கணும்னு ஆசைப்பட்டு தான் நான் இங்கே வந்தேன். உங்கள் எல்லாரும் கூடயும் பேசி சந்தோஷமா ஜாலியாக இருக்கணும்னு தான் நான் வந்தேன்.
சரிங்கம்மா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. நம்ம எல்லாரும் மொத்தமாக தான் இருப்போம் சரிங்களா? அதை நினச்சினா நீங்கள் கவலைப்படாதீங்க. நாங்கள் வர்றோம், போங்க. சாப்பாடு எடுத்து வைங்க, நாங்கள் மூணு பேர் வர்றோம்.
எப்படி கூப்பிடன்னு தெரியல, அதனால அவங்கள மட்டும் நான் என்னங்கன்னு கூப்பிட்டேன். அதனால உங்களை கூப்பிடலன்னு அர்த்தம் இல்லைங்க.
சரிம்மா இருக்கட்டும், வாரோம்.
நான் அத்தைட்ட கேட்கேன் உங்களை எப்படி கூப்பிடணும்னு. கேட்டுட்டு நான் உங்களை கூப்பிடுறேன் சரிங்களா?
சரிங்கம்மா சரி போங்க.
சரிங்க வாங்க.
டேய் நீங்கள் ரெண்டு பேரும் போகிறீங்களாடா இன்னைக்கு மறு வீட்டுக்கு? சௌமியா வீட்டுக்கும் பவி வீட்டுக்கும்
போகணும்டா, போயிட்டு வந்துட்டோன்னா வேலை முடிஞ்சிரும்டா. போகணும்டா போகணும்.
தங்க போகிறீங்களா எப்படி?
அது முடியாதுடா, போயிட்டு உடனே வந்துடுவோம்டா கொஞ்ச நேரத்தில். சௌமியாவே சொல்லிட்டா.
டேய் நீ
ஆமாம், ரொம்ப தூரம், ஏழு கிலோமீட்டர்லா. போடா, சாப்பிட்டு முடிச்சுட்டு இங்கே வந்துடுவேன் பேசாமல்.
ஆ உனக்கெல்லாம் கொழுப்பு ஏகப்பட்ட கொழுப்புடா.
உன்னை விடையாடா. நீ எங்கேயும் போறியாடா வெளியே?
போகலான்னு பார்க்கேன், வெளியே போயிட்டு வரலான்னு. தெரியலையே மேடம் முடிவு என்னன்னு.
வெளியே கூட்டிகிட்டு போகணும்னு நினைக்கிறவன் தான் இந்த பாடுபடுத்தினியோ.
விடுறா,
கூப்பிட்டா எப்படி வருவா?
வருவா, கூட்டிகிட்டு போயிட்டு வரேன்.
சரிடா.
சரிடா, வாங்க சாப்பிட போவோம்.
சரி வா. சரிடா போவோம்.